அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு திக்ர் தெரிந்து கொள்வோம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத். இந்த திக்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடிந்து சலாம் கொடுத்தால் ஓதுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இதனுடைய பொருள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை எதுவும் இல்லை. அரசாட்சி அனைத்தும் அவனுக்கே உரியது, இன்னும் புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது. மேலும் அவன் அனைத்து பொருட்கள் மீதும் சக்தி வாய்ந்தவன். தீமையிலிருந்து விலகுவதும் நன்மையின் மீது ஆற்றல் பெறுவதும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர இல்லை. எங்கள் இரட்சகனே, நீ கொடுப்பதை தடுப்பவர் எவரும் இல்லை, நீ தடுப்பதை கொடுப்பவர் எவரும் இல்லை. மதிப்புடைய எவரும் எந்த பலனும் அளிக்க மாட்டார், மதிப்பு உன்னிடமே உள்ளது. இது புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதியப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.